அன்பானவர்களே, இப்ப பிரம்ம ஞானம்னா என்ன, பிரம்ம ஞானத்தின் அவசியம் என்னன்னு பார்த்தோம். அடுத்தது ஆசிரியர். இந்த பிரம்ம ஞானம் சிந்திக்கும் வயதை அடைந்த அனைவருக்கும் போய் சேரணும். யாரு கொடுக்கிறது? பிரம்ம ஞானம் பெற்றவங்க தானே கொடுத்தாரு. ஆசிரியர் சப்ஜெக்ட் புரியணும், வரும்போது பேசி. இப்ப ஐஐடியில ஒரு பேராசிரியர்கள் இருக்கிறாங்க, கல்லூரி பேராசிரியர்கள் இருக்கிறாங்க, இல்லைங்களா? பல்கலைக்கழக பேராசிரியர்கள் இருக்கிறாங்க. ஒரு சப்ஜெக்ட்ல அந்த ஆசிரியருக்கு தரோ நாலேஜ் இருந்தாதான் அவருக்கு டீச்சிங் ஸ்கில் வரும். நாலேஜ் வராம ஸ்கில் வராது. நல்ல சிலர் சமைப்பீங்க, சமையல்ல ஒரு நல்ல கில்லாடி. அப்ப எத்தனை பேர் வந்தாலும் எந்த மாதிரி சமைக்கணும்னாலும் இந்த பயம் வருமா? வரட்டும், நான் எத்தனை பேருக்கு வேணாலும் சமைப்பேன், எந்த மாதிரி வேணாலும் சமைப்பேன். இந்த சமையல்ல நாலேஜ் இருந்தா நான் அரசு பணியில தணிக்கை துறையில இருந்தேன். எனக்கு என்னமோ அந்த துறையில எனக்கு ஒரு நல்ல அறிவு இருந்தது. எங்கேயாவது திடீர்னு சொல்லுவாங்க, அங்க ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட், அசம்பிளியில கொஸ்டின் ரைஸ் பண்ணிட்டு பழனி திருக்கோயில்ல பெரிய ஊழல் இருக்கு, அவன் ரெக்கார்ட் கொடுப்பான். உடனே போய் என்கொயரி, இப்ப பாருங்க அக்கௌண்ட் ஆடிட் பாருங்க, உடனே வேதத்து போய் அவ அனுப்பணும், வெரிஃபைட் ஆடிட். ஸ்டேட்லயே என்னதான் செலக்ஷன் நான் கொஞ்ச நாள் எங்க பார்த்தாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் அவரை அனுப்புயார். எனக்கு பயமே கிடையாது. ஏன் என்ன ஆயிரம் எனக்கு எனக்கு ஒரு தரோ நாலேஜ் இருக்கு, எங்க தப்பு பண்ணுவாங்க, என்ன செய்வாங்க, கம்ப்ளீட் நாலேஜ் இருந்தா பயம் வருமா? இப்ப DELHI யில எத்தனையோ ரோடு இதெல்லாம் இருக்கு. ராஜேந்திரனுக்கு யாருக்காவது எங்கேயாவது போகணும்னா அவருக்கு ஏதாவது தயக்கம் வருமா? அவருக்கு ஒரு தரவு நாலேஜ் இருக்கு, என்ன ரோட்ல என்னென்ன இருக்குன்னு கம்ப்ளீட்டா தெரியும். யார் எங்க போனாலும் கூப்பிட்டு போவார்ல. DELHI யில கார் ஓட்டினா எந்த ஊர்லயும் ஓட்டலாம்னு சொல்லுவாங்க. ஏன்னா இங்க டிராபிக் அவ்வளவு ப்ராப்ளம். இப்ப நாலேஜ் வந்தா ஸ்கில் வருது இல்லை உங்களுக்கு, can it be separated? அப்போ நல்ல ஆசிரியர், நல்ல திறமையா மாணவனுக்கு புரியும். இவர் புரியாம படிச்சுட்டு வந்து பாடம் நடத்துவார். படிச்சுட்டு வந்தது அப்படியே ஞாபகம் ஸ்லைடு போகுது, பவர் பாயிண்ட் போகுது. மாணவர் எழுந்து கையை தூக்குனா சிட் ஆகும் பாரு.
படிச்சுக்க. அப்புறம் வகுப்பு முடிஞ்ச பிறகு ரெண்டு மாணவர் பேசிக்குவாங்க. ஒருத்தன் கேட்பான், ஏண்டா உனக்கு புரிஞ்சுதா? அவன் இவனை கேட்பான், உனக்கு புரிஞ்சுதா? மூணாவது ஆள் சொல்லுவான், வாத்தியாருக்கே புரிஞ்சாதானே நமக்கு புரியுற மாதிரி சொல்லுவார், அவருக்கே புரியலடா. மனவளக்கலை ஆசிரியர், ஞானாசிரியர், நல்ல ஆர்வமா இருக்கு. அப்ப இந்த ஞானத்தை கொடுக்கணும்னு ஆத்ம ஞானம், அதான் ஞானாசிரியர். எப்படி கொடுக்க போறீங்க இந்த ஞானத்தை? எப்படி கொடுக்க போறீங்க? அவன் சிந்திக்கணும் இல்ல, சிந்திச்சதானே அறிவு. ஆறாவது அறிவு இயற்கையை பற்றி சிந்திக்கணும். இயற்கையை புரிஞ்சுக்கிட்டாலே இயற்கை அறநெறி அறிவு தானாக விளங்கிவிடும். இப்ப சிந்திக்கணும். சிந்திக்கிறதுக்கு மூளை வேலை செய்யணும். நல்லா கவனிங்க. அப்பர் பிரெயின், செரிப்ரல் கார்டெக்ஸ், மேல் மூளை இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு. பதினாலு வயசுல கட்டி முடிச்சு அது யூஸ் பண்ணணும்ல. எல்லாருக்கும் மூளை இருக்கு. நம்ம சமயத்துல யாராவது சிந்திக்காம செயல்பட்டா உனக்கு மூளை இருக்காங்க, அவன் திருப்பி கேட்கறான், உனக்கு மூளை இருக்கா? இவன் திருப்பி கேட்கறான், உனக்கு இருக்குடா மூளை வேலை செய்யுதா? யூஸ்லெஸ், மரமண்டை, களிமண்ணா இருக்கு. மூளை எல்லாருக்கும் இருக்குது, மூளை வேலை செய்யல. எப்படி வேலை செய்யும்? இந்த மைக்கு வேலை செய்யணும்னா இங்க கரண்ட் வரணும். டூ தேர்ட்டி வோல்ட் கரண்ட் இருந்தாதான் இந்த மைக்கு முழு திறனோட வேலை செய்யும். உண்மைதானே? இல்லையா? ஃபேனு வோல்டேஜ் சரியா இருந்தாதான் முழு வீட்டுல இயங்கும். ஆர்பிஎம் லோ வோல்டேஜ்ல யூபிஎஸ் கரண்ட்ல மெதுவாக தானே ஓடுது. அப்புறம் கரண்ட் வந்த உடனே வேகமாகும். பாக்குறவங்க இந்த மூளை வேலை செய்யணும்னா, மூளை செல்கள் வேலை செய்யணும்னா, நம்ம உடம்புல இருக்கிற உயிர் இருக்கு பார்த்தீங்களா, ஜீவகாந்தம், அதை அங்க கொண்டு வந்து குவிக்கணும். அப்பதான் அங்க சூடு ஏறும். சூடு ஏறினா தான் அங்க ரசாயன மாற்றம் வரும். அப்பதான் வேலை செய்யும். The dormant cells to begin to work. இயங்காத செல்கள் இயங்கணும்.
செல்களுக்கு ரசாயன மேம்பாடு வரும். அப்பதான் சரியான திங்கிங், ரைட் திங்கிங். அது ஒவ்வொரு மூளை பகுதிக்கும் ஒவ்வொரு இது இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மூளை வேலை நல்லா சிறப்பா வேலை. ஒரு டான்சர் இருக்காருன்னா டான்சருக்கு அதுக்கு தகுந்தா போல மூளை வேலை. ஒரு பேராசிரியர்னா அவருக்கு தகுந்தா போல வேலை. ஒரு மியூசிஷியன் அவனுக்கு வேலை மாதிரி வேலை செய்யும். ஒரு கிரிமினல் அவனுக்கு வேற மாதிரி வேலை செய்யும். அவனுக்கு மூளை வேலை செய்யும். அது மாதிரி இந்த மூளை வேலை. அப்ப என்ன செய்யணும்? அந்த காந்த சக்தியை அங்க கொண்டு வரணும் வேலை. அதுக்கு முற்காலத்துல சுய முயற்சியில செஞ்சாங்க. மந்திரங்கள் சொல்றது, உருவ உருவங்களை நினைச்சு தியானம் பண்றது, மூச்சு பயிற்சிகள், பிராணாயாமம், வாசி யோகம், இதெல்லாம் நிறைய பண்ணாங்க. அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சாங்க, தீட்சைங்கிற முறையில ஒரு தவ பலம் மிக்கவர், ஒரு ஞானி, அவருடைய உயிர் சக்தியை இன்னொருவருக்கு உயிர் சக்தியோட கூட்டி, அதுக்கு அழுத்தத்தை கூட்டி, அந்த மூலாதாரத்திலிருந்து எழுப்பி உயிர் மையம் ஆக்னா சக்கரத்துக்கு துரிய நிலை, இந்த ரெண்டு மையங்களுக்கு கொண்டு வந்துட்டா அதுக்கு ஒரு உதவுறது. அது தொட்டு உணர்த்துறது, அப்புறம் பார்த்து உணர்த்துறது. அப்புறம் அதை வேலை கொண்டு வரும்போது சூடு அதிகமாயிருச்சுன்னா அது கொஞ்சம் தணிக்கணும். அதுதான் சாந்தி யோகம். அப்புறம் அவருக்கு விருப்பம் போல ஏற்றி இறக்கணும், அதுதான் தண்டுவட சக்தி. அப்புறம் துரியம். இந்த மாதிரி ஒரு தீட்சை முறைகளை வடிவமைத்தாங்க. அது நம்ம மனவள கலையில் இருக்கு. இதை நாம அடுத்தவங்களுக்கு கற்றுக்கணும். நமக்கு அப்படித்தான் கொடுத்தாங்க. அப்ப முதல்ல தீட்சை கொடுக்கறது கத்து. இப்ப தீட்சைன்னா என்ன, அது எப்படி கொடுக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் அதுக்குரிய தகுதி. அதே மாதிரி ஆக்னை, துரியம், தண்டுவிடத்துக்கு சாந்தி இதெல்லாம் கொடுக்கணும் இல்ல, அதெல்லாம் கத்துக்கணும். அதான் இங்க சொல்லிக் கொடுக்க போறோம். இதை பண்ணணும்னா அவங்க சக்தி எழுப்பி மேல கொண்டு வந்துட்டோம். ஆனா உடம்புல அந்த சக்தியை மெயின்டைன் பண்ணணும், அழுத்தத்தை மெயின்டைன் பண்ணணும், வோல்டேஜ் குறையாம பார்க்கணும். அதுக்கு வீண் செலவு, விரைய செலவை முதல்ல நிறுத்தணும், அப்புறம் வரவை கூட்டணும். இப்ப நான் தொழில நான் ஆடிட்டு இருந்தாங்க. ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல அக்கௌண்ட் பார்த்தா அந்த நிதி நிலையை உயர்த்துறதுக்கு ரெண்டு ஐடியா தான் கொடுக்கும். ஒண்ணு, அனாவசிய செலவு எதெல்லாம் இருக்குன்னு பார்த்து அதை முதல்ல நிறுத்து. அப்புறம் சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்ன, அதை எப்படி டெவலப் பண்ணலாம், வரவை கூட்டுறது. ஒண்ணு செலவை கட்டுப்படுத்துறது, இன்னொன்னு வரவை கூட்டுறது, அவ்வளவு. அப்போ அசட் இருப்பு சரியா. அது மாதிரி நீங்க செலவை கட்டுப்படுத்து. இந்த லீக்கேஜ், உடம்புல நோய் இருக்குது, உடம்புல எங்காவது வலிக்குது, லீக் ஆயிடுச்சு, அப்ப உயிர் ஓட்டத்துல தடை வருது. அதானே கழிவுகளின் தேக்கத்தால் உயிர் ஓட்டத்தில் தடை வந்து அதுல மின் குறுக்கு ஏற்பட்டு ஒழுகிடுது. அப்ப உயிர் சக்தி இருப்பு குறைஞ்சிடும். அப்ப அதுக்கு என்ன பண்ணணும்? அதுக்கு தான் முற்காலத்துல யோகா ஆசனங்கள்னு கண்டுபிடிச்சாங்க. அது வந்து உழைப்பு உழைப்பு குறைவா இருக்கிறவங்களுக்கும் யோகாசனம் தேவைப்பட்டது. இப்ப எல்லாருக்கும் உழைப்பு குறைவா இருக்கு. அந்த ஆசனங்களை எளிமைப்படுத்தி தற்காலத்துக்கு ஏற்ப ஒரு ஒன்பது பயிற்சியா மகரிஷி கொடுத்துருக்குறாங்க. அந்த உடல் பயிற்சி உடல் பயிற்சி செஞ்சாதான் நமக்கு இந்த நோய் தடை ஏற்பட்டு அது செலவாகுது. அப்ப தடை ஏற்படாம இருக்கணும். அன்னன்னைக்கு உள்ள கழிவு அன்னன்னைக்கு வெளியேறணும், இல்லைன்னா தடை ஏற்படும். வீட்டை டெய்லி சுத்தம் பண்றோம், கிச்சனை டெய்லி சுத்தம் பண்றோம். ஒரு நாள் சுத்தம் பண்ணங்க நம்ம உடம்பு உள்ளுக்குள்ள இருக்கிற மலம் மூத்திரம் இதை சுத்தம் பண்ணலைன்னா நோய் வருது இல்லை. அதே போல செல்களில கழிவுகள் வரும், எல்லாருக்கும் வரும். நம்ம உண்ணுகிற உணவு முழுவதுமே உடல் செல்லா மாறாது, சத்துக்களா மாறாது. அந்த கழிவுகள் அங்க பிரிக்கப்படுகிறது. அது அவ்வப்பொழுது நாள்தோறும் வெளியேற்றப்பட வேண்டும். அப்பதான் we can save the biomagnetic energy. இல்ல, இப்ப நோய் வந்திருந்தாலும் அதை வெளியேற்றுறதுக்கும் உடல் பயிற்சி தான், நோய் வராம பாத்துக்கிறதுக்கும் உடல் பயிற்சி தான். அந்த உடல் பயிற்சிய நாம செஞ்சுட்டு வரோம். இதை நாம அவங்களுக்கு கரெக்டா கத்துக் கொடுக்கணும், பெர்ஃபெக்டா கத்துக்கணும். அதுல போஸ்டர், மூவ்மெண்ட், கான்சன்ட்ரேஷன் மூணு, நிலை, அசைவு, மன ஓர்மை, இவ்வளவுதான். குழந்தை நேரத்துல செய்யும், அதிக நேரம் செய்யக்கூடாது. ஹாஃப் அன் அவருக்குள்ள முடிச்சிடணும். பெயின் அண்ட் பெயின் இல்லாம பார்த்துக்கணும். முதல்ல தொடக்கத்துல ஒரு மாதிரி இருக்கும். இப்ப நான் ஹாஃப் அன் அவர்ல முடிச்சிருவேன், அரை மணி நேரம் தான். கிடு கிடு. மகரிஷி உடல் பயிற்சி செய்யறத நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் தான். இப்பதான் மகரிஷிக்கு சொல்லி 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 சாமி எங்களால இருபது நிமிஷத்துல முடியல சாமி, சரி அரை மணி நேரம் வச்சுக்கோங்க.
அப்படி சொன்னார். இப்ப இப்ப அது கூட இப்ப ஹாஃப் அன் ஹவர்ல நிறைய பேர் ஆசிரியரே செய்ய மாட்டேங்கிறாங்க, ஒரு மணி நேரம் ஆகுதுங்கிறாங்க. இந்த காலத்துக்கெல்லாம் அப்படி கொடுத்தீங்கன்னா யாரும் செய்ய மாட்டாங்க. ரிசர்ச் பண்ணி இப்ப நான் ஒரு ஐடியா வச்சுட்டு இருக்கிறேன், பத்து நிமிஷத்துல உடல் பயிற்சியை முடிக்க முடியுமா, என்னென்ன பயிற்சி செய்யலாம்னு நான் இப்ப ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறேன். அதுல கொஞ்சம் முன்னேற்றம் வந்துருக்குது எனக்கு. என்னுடைய இளமை தோற்றத்துக்கு அது கூட ஒரு காரணம். எழுபத்தி ரெண்டு வயசுல யாரும் சொல்ல மாட்டாங்க. செமினாருக்கு நான் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறேன், இந்த ரிலீஸ் பண்ணல அந்த பயிற்சியை. வரும் கொஞ்ச நாள்ல டென் மினிட்ஸ் ஆராய்ச்சி. அப்போ நீங்க என்ன பண்ணணும், இப்போ அந்த உடல் பயிற்சியை எப்படி கற்றுக் கொடுக்கணும், ஆசிரியருக்கு தகுதி. அப்ப நீங்க சரியா செஞ்சாதானே அர்த்தம் கற்றுக் கொடுக்கணும். இப்பதான் பார்க்க போறோம். இப்போ இன்னைக்கு எல்லாரும் செய்யணும். நான் பார்ப்பேன். மூணு மூணுன்னா மூணு வேண்டியதில்லை, அஞ்சு மூமெண்ட் வேண்டியதில்லை. எப்படி செய்றீங்க இந்த போஸ்டர் மூமெண்ட், அதை நான் கொஞ்சம் உங்களுக்கு பார்த்து கைட் பண்ணுவேன். ஓகே, இது இங்க பயிற்சி, ஆசிரியர் பயிற்சி. அப்ப உடல் பயிற்சி எதுக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா அடுத்தது வரவை கூட்டு. வரவை கூட்டுறதுக்கு தான் சித்தர்கள் கண்டுபிடிச்சாங்க. உணவு, உழைப்பு, உறக்கம், பால் உறவு, எண்ணம், இந்த ஐந்திலும் அளவு முறை மீறினா வரவு கெட்டு, உற்பத்தி குறைஞ்சிடும். அதை சரி பண்றதுக்கு அந்த உணவு, உணவு தான் உடலுக்கு வேண்டிய ரசாயனம், பயோகெமிக்கல் உண்டாகும். ஆனா அந்த உணவு, உணவுல இருந்து எல்லா சத்து பொருள்களும் கிடைப்பதில்லை. அதுக்கு ஒரு முறையை கண்டுபிடிச்சாங்க. இந்த கிடைச்ச சத்து பொருள் நம்ம உடம்புல வித்துக்குழம்பாக மாறுகிறது, சுக்கிலமாக மாறுகிறது. அது வேற ஒண்ணும் இல்லை, பிளாசம் ஒவ்வொரு செல்லிலும் இருக்கு. அத மூளைக்குல பீனியல் கிளாண்டுல இருப்பு வச்சுட்டா அது நாற்பத்தெட்டு நாள்ல அமுத ரசமா மாறிடும்னு கண்டுபிடிச்சாங்க. அமுதம்னா அது என்னன்னா, இது contain all the biochemical required for of each organ. நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் தேவையான சத்துக்களை உள்ளடக்கிய ஒரு பொருள் தான் சுக்கிலம். அதை இருப்பு வைக்கணும். அந்த கண்டிஷன் கூடும். திராட்சை ரசத்தை இருப்பு வச்சா அது பெரிய அரும் மருந்தாக மாறுகிறது. பதநீர் பாகுவை இருப்பு வைத்தால் கற்கண்டாக மாறுகிறது. மருத்துவ குணங்கள் தான். அது மாதிரி இந்த வித்து குழம்பை இருப்பு வைக்கிறதுக்கு ஒரு கலையை கண்டுபிடிச்சாங்க சித்தர்கள், தமிழ்நாட்டு சித்தர்கள், ரிஷிகள். தான் காயக்கல்ப பயிற்சி.
நாளைக்கு அதை பற்றி ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட், ஒரு மணி நேரத்துல எல்லாம் முடிக்க போறேன். ஹாஃப் அன் அவர் விளக்கம், ஹாஃப் அன் அவர் பயிற்சி, ஒன் ஹவர்ல முடிஞ்சு போயிடும் காய்கறி. அவ்வளவு சுருக்கமா நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஆசிரியர்கள் நடத்த முடியும். நீங்க மூணு மணி நேரம் நடத்துனீங்கன்னா ஓடிடுவாங்க. அதுக்கு பயந்துக்கிட்டே இப்ப நிறைய பேர் ஊர்ல வரமாட்டாங்க. நானே கேள்விப்படுறேன், காயக்கல்ப பயிற்சியா? நான் வரலையா. அடுத்தவனையும் போக விட மாட்டேங்கிறான். அங்க போனேன்னா மாட்டிக்குவேன், மூணு மணி நேரம் நீ வெளியில வர முடியாது. இது ஒரு டாக்டர் சொன்னாங்க ஒரு ஊர்ல, அவர் மனைவி அவ அவரு டாக்டர், நம்ம இவரை போட்டு நச்சரிச்சு காயில போயிட்டு கூட்டு வந்து மூணு மணி நேரம் உட்கார்ந்த இடத்தை விட்டு நவர முடியல. கடைசியில சொல்ற நீயும் இந்த யோகாவும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். அவரு போய் அடுத்தவர்கிட்ட சொல்லுவாரா? இல்ல. நாம அப்போ அதை கிறிஸ்பா சொல்ல தெரியணும். நாமளும் செஞ்சு பலன் அடையணும். நான் காயக்கல்ப செஞ்சிருக்கிற சொல்லுவோம், இளமை காத்து முதுமையை தள்ளி போடலாம் அப்படின்னு. உன்னை பார்த்தா இளமையா தெரியணும் இல்லையா? ஆரோக்கியமா இருக்கிறான்னா நான் ஆரோக்கியமா இருக்கணும். நானே உணவுக்கு முன்னும் பின்னும் மாத்திரை தின்னுக்கிட்டு அன்பர்களே வாரி உணவும் அதுவே மருந்தும் அதுவேன்னு சொன்னா எப்படி ஒத்துக்குவான்? அப்ப வித்து குழம்பு அமுத ரசமா மாற்றிட்டா உணவும் அதுவே மருந்தும் அதுவே, அமுத ரசமாக மாற்றிட்டோம். ரசவாதம். சித்தர்களுக்கு இன்னொரு பேர் ரசவாதிகள். அதை சில பேர் என்ன நினைச்சுட்டா பாதரசத்தை பொன்னா மாத்திரவன் சொல்லி உணவு உணவை ரசமாக்கி அதை அமுத ரசமா மாத்துறது. அப்ப அந்த பயிற்சி நீங்க சரியா செய்யணும். அதுக்கு இந்த ஒரு இல்ல இப்ப சரியா போச்சா? ஒண்ணு வீட்டை, இன்னொன்னு இந்த உடல் பயிற்சி, காயகல்ப பயிற்சி, ஐந்தில் அளவு முறை எப்படி காக்கணும். அப்புறம் தான் தவம். தவத்துல நீ உயரணும்னா எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல், இவ்வளவும் பண்ணணும். அப்பதான் தவத்துல பெற்ற ஆற்றலை நீ தக்க வச்சுக்க முடியும். அவன் முடிஞ்சிட்டு கெட்ட எண்ணம் வருது, பேராசை வருது, சினம் வருது, கவலை வருது, போச்சு. பானையில ஊத்துன தண்ணி கொத்தல் போட்ட கதை.
மகரிஷி அற்புதமாக இந்த பாடத்திட்டத்தை வச்சிருக்கிறாங்க பாருங்க. உடல் பயிற்சி, காய கண்டுபிடி, ரெண்டு உடலுக்கு, அப்புறம் ஐந்தில் அளவு முறை, தவம், அப்புறம் எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், பெருமிதல், கவலை ஒழித்தல், அதுக்கப்புறம் தான் நான் யார், இயற்கையை பற்றி அறிவு. அப்போ இத ஆசிரியர்கள் நல்லா புரிஞ்சுட்டு இந்த கலையை கற்றுக்கணும். இது ஆசிரியருக்கான தகுதி இல்ல. அதுக்கு பல தலைப்புகள் இருக்குது. இந்த இயற்கையை பற்றி பிரம்மஞானத்துல கொடுக்குற மாதிரி, இயற்கையை பற்றி அறிவு கொடுக்குற மாதிரி ஆசிரியர்களுக்கு என்னென்ன இதை பற்றிலாம் அறிவு வேணும் அல்லவா? உடல் பயிற்சியை பற்றி அறிவு, காய்கறி பயிற்சியை பற்றி அறிவு, தவங்கள், பல்வேறு தவங்கள் இருக்குது. இதுல ஒரு முழுமையான அறிவை நீங்கள் பெற்று விடுகிற போது சிறந்த ஆசிரியராக நீங்கள் திகழலாம் என்று கூறி இந்த ஆசிரியர்களுக்கான பயிற்சியான இந்த விளக்கத்தை நிறைவு செய்கிறோம். வாழ்க வளமுடன்.